திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் காங்கிரஸ் கிராம கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எஸ் எம் பி துரைவேலவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மண்டல பொறுப்பாளர் தர்மபுரி அசோகன், தஞ்சை பாராளுமன்ற பொறுப்பாளர் ராஜ்மோகன், நாகை பாராளுமன்ற பொறுப்பாளர் பட்டுக்கோட்டை மகேந்திரன், மயிலாடுதுறை பாராளுமன்ற பொறுப்பாளர் ராஜேந்திரன் உட்பட சட்டமன்ற கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை சீரமைப்பது எனவும், வரும் குடியரசு தினத்தன்று கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கொடியை ஏற்றுவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. காங்கிரஸ் பேரியக்கத்தை கீழ்நிலைகளில் அமைப்பு ரீதியாக பலப்படுத்துவதற்கு கிராம காங்கிரஸ் கமிட்டியின் இணைத்து பூத் கமிட்டிகளையும் சீரமைப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.